அனைவருக்கும் வணக்கம். நடிப்பு என்றால் இப்படிதான் நடிக்க வேண்டும் என்று எனக்கு முன்னோடியாக திகழ்ந்த என் ஆருயிர் அண்ணன் அன்பு தலைவன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இறந்து விட்டார். அந்த இறந்த செய்தியை கண்டவுடன் என் இதயமே பதறிவிட்டது. அவருடைய பாடலை தான் நான் எப்போதும் பாடிக்கொண்டிருப்பேன். விஜயகாந்தின் தீவிர ரசிகன் நான். நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் நாடகத்துறை சார்பாகவும் நான் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவருடைய பாடலை முன்வைத்துத்தான் முதல் முதலில் நான் வரும்போது விஜயகாந்த் பாடலை பாடிதான் நான் நடிகர் துறையில் மிகவும் சிறப்பான முறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். 6 ஆண்டு காலங்களாக நடிகர் துறையில் சிறப்பான நடிகர் விஜயகாந்த் என்ற பேரு வாங்க முன்னோடியாக இருந்தது அவர்தான். அவர் பாடலை முன்வைத்துதான் நான் சீரும் சிறப்புமாக செம்பருத்தி நாடக மன்றத்திலிருந்து இப்போது தனம் நாடக மன்றத்திற்கு மாறியிருக்கிறேன். அதற்கு காரணம் அவர்தான். எத்தனையோ நலத்திட்டங்களையும் எத்தனையோ உதவிகளையும் செய்த அவர் நமக்காக உழைத்து உழைத்து ஊடாக தேய்ந்து விட்டார். நடிகர் சங்கத்தில் சிறு நடிகர் முதல் பெரிய நடிகர் அனைவருக்கும் சமமான உணவு தர வேண்டும் என்று எண்ணத்தை ஏற்படுத்தியதே அவர்தான். அந்த திட்டத்தை கொண்டு வந்ததும் அவர்தான். அவர் நல்ல எண்ணத்திற்கு எப்போதும் அவர் நல்ல முறையில் இருப்பார். அவர் பேர் என்றென்றும் நிலைக்கும். வாழ்க கேப்டன்.